ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய் பிரதோஷம். நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரும் அபூர்வமான நாள். பத்து ரூபா கொடுத்தாவது இந்த பொருளை வாங்கி வந்து உங்க வீட்டில் வச்சீங்கன்னா போதும், பத்து ரூபாயும் பத்து கோடியாக மாறும், இருபது கோடியாக மாறும், முப்பது கோடியாக மாறும், ஐம்பது கோடியாக மாறும், நூறு கோடியாக மாறும். நீங்கள் பெரிய கோடீஸ்வரனாக மாறுவீங்க. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதைப் போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. ஐப்பசி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையில வர பிரதோஷம் ரொம்ப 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 விசேஷம். நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற அபூர்வ யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள். அதாவது அதுவும் இந்த பிரதோஷம் வந்து தீபாவளிக்கு முன்னால் வர்றது ரொம்ப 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 விசேஷம். அதுவும் செவ்வாய்க்கிழமையில வர்றது ரொம்ப விசேஷம். இந்த செவ்வாய் பிரதோஷம் வந்து யார் யாரெல்லாம் சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறீங்களோ இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் சொல்கிற இந்த எளிய பொருளை வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு நிமிஷம் உங்களுடைய தேவை என்னவோ அதை கேட்டிங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே அது வந்து உங்கள் கையில் இருக்கும். இப்போ சொந்த வீடு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ வச்சுக்கலாம், அடுத்த வருஷம் சரியாக பன்னெண்டு மாதத்துக்குள்ளே நீங்கள் வீடு வாங்கியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வீடு கட்டிருப்பீங்க, அப்படி இல்லைன்னா வீடு கட்டிக்கினே இருப்பீங்க, அப்படி இல்லைன்னா இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு ரெடியாவது ஆகிருப்பீங்க, சரிங்களா? இப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் சில பேர் வாழ்நாளுடைய கனவே சொந்த வீடு தான். சில பேர் வீடு வாங்கிடுவாங்க, அதுக்கு வந்து அவங்க இஎம்ஐ வருஷம் முழுக்க கட்டுவாங்க. அறுபது வயசு வரைக்கும் அவங்க வருடம் முழுக்க அவங்க வேலை செஞ்சு வந்து கட்டுவாங்க. அப்படிப்பட்ட வாழ்நாள் கனவு வீடு. வீடுன்றது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஒரே வார்த்தையில் வீடுன்னா அது வந்து நம்ம வந்து வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டை கட்டி பார்த்தா தான் தெரியும் அது எவ்வளோ செலவு, அது எவ்வளோ வருது. அந்த கட்டி நமக்கு ஒரு சொந்த வீடு வந்துட்டுனா அதோட சந்தோஷம் உலகத்திலே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா சொந்த வீடு. சொந்த வீடு இல்லாதவங்க நாளைக்கு நான் சொல்கிற ஒரு எளிய பொருளை வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வச்சு சொந்த வீடு வேணும்னு கேளுங்க, அது ஒரு வருஷத்துக்குள்ளே உங்கள் கையில் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த செவ்வாய்க்கிழமையில வர பிரதோஷத்தை அன்னைக்கு நான் சொல்கிற அந்த எளிய பொருளை வாங்கிட்டு வாங்க. அதாவது இந்த செவ்வாய்க்கிழமையில அந்த பிரதோஷம் வர்றதால நம்ம வாழ்க்கையில சொத்து சம்பந்தமான நம்மளுடைய என்னென்ன தேவையோ அனைத்தும் வந்து நம்ம நமக்கு வந்து அது வந்து கிடைச்சிரும். அதாவது செவ்வாய்ன்றவர் வந்து பூமிக்காரகன். நம்ம வாழ்க்கையில நமக்கு என்னென்னலாம் வேணுமோ எல்லாமே இந்த பூமியில இருந்து தான் கிடைக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம குடிக்கிற தண்ணி, நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, நம்ம இருக்கிற வீடு, காரு, எல்லாமே எதுவாக இருக்கட்டும் எல்லாமே இந்த பூமியிலேருந்து தான் கிடைக்குது. நம்ம சுவாசிக்கிற காற்று, சரிங்களா, அனைத்துமே இந்த பூமியிலேருந்து தான் இருக்குது. நம்ம பயன்படுத்துகிற நெருப்பு எல்லாமே நம்ம வாழ்க்கையில் ஏ டு செட் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம என்னென்னலாம் பண்ணுறோமோ அனைத்துமே இந்த பூமியிலேருந்து தான் கிடைக்குது. இந்த நம்மளும் நம்ம கூட இந்த பூமியிலேருந்து தான் தோன்றணும். அப்படிப்பட்ட இந்த பூமிக்காரனான செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாளாக அந்த செவ்வாய்க்கிழமையில் வர்ற அந்த பிரதோஷம் வந்து ரொம்ப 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 விசேஷம். நீங்கள் வந்து ஒரு வேளை உங்களுக்கு சொந்த வீடு இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக முதலீடுக்காக இடத்த வாங்கி போடுவீங்க. அது அனைத்துமே உங்களுக்கு பன்மடங்கு நன்மை கொடுக்கும், பன்மடங்கு வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதாவது இந்த செவ்வாய்க்கிழமையில வர பிரதோஷத்தை அன்னைக்கு நீங்கள் வந்து சொந்த வீடு வேணும்னு கேட்டிங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே சொந்த வீடு உங்களுக்கு உங்களுக்கு வந்து சொந்தமாக இருக்கும். வீடு வாங்கியிருப்பீங்க அல்லது வீடு கட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த செவ்வாய்க்கிழமையில நான் சொல்கிற எளிய பொருள் வாங்கிட்டு வந்து வைங்க. அதேமாதிரி நீங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வழிபட்டுட்டு வரணும். அது ரொம்ப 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 விசேஷம், சரிங்களா? வழிபட்டுட்டு சிவபெருமானும் சரி நந்தி பகவானும் சரி, அவங்க வந்து அபிஷேக பிரியர்கள். அவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு பாலோ இளநியோ தயிரோ இந்த மாதிரி அபிஷேக பொருள் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி வந்து வில்வ இலை வாங்கி கொடுங்க. வில்வ இலை வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், உங்களுடைய வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு பணப்பற்றாக்குறை வரவே வராது. பணம் வந்து கொண்டே இருக்கும். அதேமாரி நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க, ரொம்ப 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 நல்லது. நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் உங்கள் முன்னேற்றத்தை உங்களாலே கூட தடுக்க முடியாதுங்க. நீங்கள் ஜெயிக்கிறத உங்களாலே கூட தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நன்மையை கொடுக்கும். நல்ல எண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களோட வாழ்நாள் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறைகளும் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தோடு வாழ்வாங்க. மிகப்பெரிய ஆடம்பர வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாங்க. அதாவது ஒரு நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை சொல்கிறான். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகம் வரும். எந்த அளவுக்கு பலன் கிடைக்குன்றதை நீங்கள் நல்லா புரிஞ்சுப்பீங்க. அதாவது ஒரு பையன் வந்து காலேஜில் படிக்கிறான். படிக்கும்போது அவனுக்கு சரியாக படிக்கல. இப்போ ஒரு ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும் காலேஜாக இருக்கட்டும், படிக்கிறவன் இருப்பான், படிக்காதவனும் இருப்பான். அதில் ரொம்ப படிக்காத பையன் அவன், ரொம்ப படிக்காதவன், எல்லாருக்குமே தெரியாம சரியாக படிக்க மாட்டான்னு. ஆனால் சிவபெருமானை வந்து அவன் ரொம்ப ம ரொம்ப விருப்பப்பட்டு அவன் வணங்குவான். அதனால அவன் என்னவோ தெரியல, அவன் நல்ல முறையில் பாஸ் பண்ணி வெளியில் வரான். அதே மாதிரி நல்லா படிக்கிறவங்களாம் ஏகப்பட்ட பேர் ஃபெயில் ஆகி போய் செகண்ட் கிளாஸ் எல்லாம் போயிட்டான். ஆனால் அவன் மட்டும் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டு வரான். வரும்பொழுது எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம், எப்படி இவன் ஃபஸ்ட் கிளாஸில் வந்தான் அப்படின்ட்டு. அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னா, அவன் வந்து அப்படியே ஒரு ஏதோ ஒரு சின்ன வேலை கிடைக்குது. அப்படியே ஏதோ கொஞ்சம் முயற்சி பண்ணி ஏதோ ஒரு சின்ன வேலை தான், ஒன்றும் பெரிய வேலைலாம் கிடையாது. ஆனாலும் அவன் என்ன பண்ணுறான், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மாதம் மாதம் சிவபெருமான் கோயிலுக்கு ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு அவனால் முடிஞ்ச நல்லெண்ணெய் வாங்கி தரான். சிவன் கோயிலுக்கு விளக்கு வைத்து நல்லெண்ணெய் வாங்கி தரான். அந்த மாரி வாங்கி கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு பெரிய கம்பெனிலேருந்து ஒரு இன்டர்வியூ வருது. இவன் எப்பயோ ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தது, இந்த ஆன்லைனில் இது பண்ணி வச்சுருப்பாங்க, வேலைக்குன்னு ஒரு சில வெப்சைட்லாம் இருக்கும், அதில் அவன் எப்பயோ இது பண்ணி வச்சது. ஒரு கம்பெனியில் பார்த்து ரொம்ப அர்ஜென்ட்டாக எங்களுக்கு ஆள் வேணும், நீங்கள் இன்றைக்கே வர முடியுமா அப்படின்றாங்க. இவன் வந்து நம்பிக்கை இல்லாமல் போகிறான், அவ்வளோ பெரிய கம்பெனிலாம் நமக்கு கிடைக்காது அப்படின்ட்டு கிடைக்காதுன்னே நினச்சிக்கிட்டு போகிறான். ஆனால் கிடைச்சிட்டுது, க வேலையும் கிடைச்சிட்டுது, சம்பளம் ரொம்ப அதிகம். அதுக்கடுத்து அவன் வாழ்க்கையே வேற மாறிடுச்சு. அவனுடைய திருமணம், அவனுடைய சொந்த வீடு, அவனுடைய சொகுசு காரு வேற லெவலில் இருக்கான். ஒரு கட்டத்தில் அவன் நினைக்கிறான், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நம்மளாம் கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவன். இது எப்படி நடந்ததுன்னு அவனுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து இதுக்கு கொஞ்சம் கூட நான் பொருத்தம் இல்லாதவன். சரி, நல்லா படிக்கிற பையன் அப்படி இப்படி நல்லா திறமைசாலினா கூட பரவாயில்ல, நல்ல கம்பெனியாக மிகப்பெரிய ஒரு வேலை அப்படின்னா ஓகே. ஆனால் இவன் எதுலேயுமே சுத்தமாக படிக்காதவன். ஆனால் இவனுக்கு எல்லாமே டாப் லெவலில். அவனோட அவன் அவன் கூட படித்த எழுபது பேரில் நம்பர் ஒன் பெரிய கம்பெனி இவன் கம்பெனி தான் நம்பர் ஒன், நல்ல வேலை இவன் வேலை தான், அதிக சம்பளமும் இவன் தான். எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்க பார்க்குறாங்க. நம்ப முடியல, ஆனால் நம்பி தான் ஆகணும். எல்லாமே இறைவன் நினைச்சாருன்னு வச்சிங்களா, அதில் பாதாளத்தில் இருந்தாலும் அலேக தூக்கி அந்த கோபுர உச்சியில் உட்கார வச்சிருவாரு. அப்படிப்பட்ட நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. சரிங்களா? ரொம்ப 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 விசேஷம். உங்களுடைய உங்களுக்கு என்னென்ன கிடைக்குதோ அனைத்தும் பெஸ்ட்டாக கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா முதல்ல விநாயகரை வணங்கிட்டு, ரெண்டாவது நந்தி பகவான் வணங்கிட்டு, மூணாவது சிவபெருமானை வணங்கணும். சில பேர் நந்தி பகவானை வணங்காமே போயிடுறாங்க. ஏன்னு வச்சுக்கலாம், நம்ம சிவன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம நம்ம என்ன நம்ம கேட்குறோமோ அது கிடைக்கும். ஆனால் சில பேருக்கு உடனே கிடைக்கும், சில பேர் கொஞ்சம் டிலே ஆகும். நம்ம நந்தி பகவானை வணங்கினோம்னா அது டிலே ஆகாது. நந்தி பகவான் நம்மளுடைய கோரிக்கை முன்னால் எடுத்து சொல்லுவார், இதை முதல்ல நீங்கள் நிறைவேற்றி வைங்க எம்பெருமானே அப்படின்னு சொல்லுவார். உடனே வந்து சிவபெருமான் வந்து அதை நிறைவேற்றிடுவார். அவர் கண் அசைச்சா போதும். சரிங்களா? யாரை எங்கே வைக்கணுமோ அங்கே கூட வச்சுட்டு அவர் போயிட்டே இருப்பார். அப்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து விநாயகரை வணங்கிட்டு, ரெண்டாவது நந்தி பகவானை வணங்கிட்டு, மூணாவது வந்து சிவபெருமானை வணங்குங்க. அதேமாரி உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். நான் அதை விட பெஸ்ட்டு வேறு எதுவுமே கிடைக்காது. நீ உன் சொந்த வீடாக இருக்கட்டும், சொத்தாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், எல்லாருமே உங்களுடைய குடும்பத்தை வந்து அண்ணாந்து பார்ப்பாங்க, ஆச்சரியத்தோடு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். சரிங்களா? ஒரே அதிர்ச்சியோட கூட பார்ப்பாங்க, எப்படி இவனுக்கு மட்டும் இவ்வளோ சூப்பராக நடக்குது அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து நாளைக்கு துவரம் பருப்பு வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வைங்க. ஒரு கால் கிலோவாவது அரை கிலோவாவது வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வைங்க. பூஜை ரூமில் வச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. அது ஒரு வருஷத்துக்குள்ளே பெருசாக கேளுங்க. வேலைலாம் ஒரு மாதத்துக்குள்ளேயே கிடச்சிரும். வேலைலாம் வந்து ஒரு மாதத்தெல்லாம் தாண்டாது, உடனே கிடச்சிரும். வீடெல்லாம் பெரிய விஷயம், அது உடனே கட்டி முடிச்சிட முடியாது. ஒரு வருஷம் குறைஞ்ச ஆறு மாதமாக தான் ஆகும். டெய்லி நம்ம கட்டியிருந்தா கூட ஆறு மாதம் ஆகும். அப்படிப்பட்ட சொந்த வீடு கனவு வந்தாலும் ஒரே வருஷத்துக்குள்ளே நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சியும், நீங்களே கனவுல நினச்சி பார்க்க முடியாத ஒரு அசுர வளர்ச்சியும் உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட துவரம் பருப்பு வாங்கி வந்து நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் வச்சு ஓம் கம் கணபதே நமக்கு விநாயகரோட நாமத்தை சொல்லிட்டு உங்கள் குலதெய்வத்து பேரை சொல்லுங்கள். ஓம் ஐயனாரே நமக. ஒருவேளை குலதெய்வம் பேர் தெரியலனா என் குலதெய்வமே நமகன்னு சொல்லுங்கள். சொல்லிட்டு அதுக்கடுத்து உங்கள் இஷ்ட தெய்வத்து பேரை சொல்லுங்கள். அதுக்கடுத்து ஓம் நமச்சிவாயன்ட்டு ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை சொல்லுங்க. சொல்லிட்டு அதே மாதிரி அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு முயற்சி பண்ணுங்க. அடுத்த வருஷம் இன்னும் கரெக்டாக பன்னெண்டு மாசத்துல அது உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் சொந்த வீடு வேணும்னா சொந்த வீட்டில் இருப்பீங்க. அதை காட்சிப்படுத்தி பாருங்களா. உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு கிடைச்ச மாதிரி நினச்சி அதை காட்சிப்படுத்தி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். அதே மாதிரி வில்வ இலையும் வாங்கி கொடுங்க சிவபெருமான் கோயிலுக்கு. உங்களுக்கு வந்து பணம் இந்த தலைமுறை கிடையாதுங்க, அடுத்த அத்தனை தலைமுறைகளும் இந்த தலைமுறையும் சேர்த்து எத்தனை தலைமுறையாக இருந்தாலும் உங்களுடைய அத்தனை தலைமுறைகளுக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தோட இருப்பாங்க. மிகப்பெரிய செல்வ செழிப்போட சந்தோஷமா இருப்பாங்க. ஆடம்பர வாழ்க்கையோட அந்த அளவுக்கும் எந்த குறைவும் இல்லாமல் பதினாறு செல்வங்களும் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த துவரம்பருப்பு வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வச்சு உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க. ஒரே வருஷத்தில் அது உங்கள் கையில் இருக்கும். அதேமாரி உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையே ஓகோன்னு மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.